அதே போல் பெண்கள் அன்னைக்கு வந்து மருதாணி வச்சுருப்பாங்க. நல்லா கை நிறைய மருதாணி வச்சுருப்பாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா சிவப்பு, பச்சை, மஞ்சள் இந்த மாதிரி, ராணி பிங்க், அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலர். அதை பார்த்தாவே ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். தீபாவளி அன்னைக்கு நல்லா வந்து வண்ண வண்ண விளக்குகள் போட்டிருப்பாங்க. அந்த வீடு முழுவதும் விளக்கு ஜெகஜோதியா இருக்கணும். அன்னைக்கு பார்த்தோம்னாமே அந்த வீட்டை பார்த்தா அப்படி ஒரு ஜெகஜோதியா வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஏன் அப்படி செய்யறாங்கன்னா, அன்னைக்கு வந்து மகாலட்சுமிக்கு வரவேற்பு கொடுக்கிற நாளாக அந்த தீபாவளி நாளே அவங்க நினைக்கிறாங்க. இந்த மகாலட்சுமிக்கு வரவேற்பு கொடுக்கணும்னா வீடு நல்லா நறுமணத்தோட இருக்கணும். நல்லா வீடு பார்த்தோம்னா ஜெகஜோதியா இருக்கணும். அதுக்கு தான் அவங்க அந்த மாதிரி செய்யறாங்க. ஓகேங்களா? வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவில் வந்து ஒரு செல்வ வளமான வாழ்க்கை வாழணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கு. அதுக்கு அதை நோக்கி தான் நம்ம பயணமும் இருக்கு. அதுக்கு நம்ம என்ன செய்கிறாங்க ஒரு சிலர், நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு இனத்து மக்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மார்வாடிகள். மார்வாடிகள்னாவே நமக்கு என்னென்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவங்கள பார்க்கவே. ஏன் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குன்னா, அவங்க எப்போதுமே ஒரு கலர்ஃபுல்லாக ட்ரெஸ் அணிவாங்க. சிவப்பு, பச்சை, மஞ்சள் இப்படி மங்களகரமான கலரில் ட்ரெஸ் அணிஞ்சிருப்பாங்க. எப்போதுமே வந்து அவங்க கிட்ட வந்து போனோம்னா ஒரு நறுமணம் இருக்கும். அந்த அளவுக்கு அவங்கள பார்த்தோன்னே எல்லாரும் வந்து ஒரு இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்கள பார்த்தோன்னே எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும், ஆண்களுக்கும் பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். அவர்கள் இந்த செல்வ வளத்தோடு வாழ்றதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்குறோம். தீபாவளி. தீபாவளினா நம்ம வந்து ஒரு நாள் வந்து நல்லா செய்வோம், கொண்டாடுவோம். காலையில் பூஜை செய்வோம், கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு பூஜை செஞ்சுட்டு அன்னைக்கு இனிப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு புத்தாடைகள்லாம் அணிஞ்சு சாயங்காலம் வெடி வெடிக்கிறது, இல்லை காலையிலே வெடி வெடிக்கிறது, இந்த மாதிரி தான் நம்மளுடைய தீபாவளி இருந்துகிட்டே இருக்கும், தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கும். ஆனால் அவங்கெல்லாம் தீபாவளின்னு பார்த்தோம்னா 5 நாள் கொண்டாடுறாங்க. தீபாவளி தீபமாலிகா அப்படின்ட்டு 5 நாள் கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த தீபாவளி பண்டிகைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தீபாவளின்னா என்ன செய்வாங்க அதுக்கு முன்னாடினா, ஒரு தீபாவளி வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வீடெல்லாம் பார்த்தோம்னா எப்போதுமே ஒரு அலங்காரத்தோட இருக்கும். கூடுதலாக இன்னும் கொஞ்சம் அலங்காரம் பண்ணுற மாதிரி நல்ல கலர்ஃபுல்லாக நல்லா வந்து பூக்களாலையும் அலங்காரம் படுத்தி வச்சிருப்பாங்க. அதை பார்த்தாவே ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். தீபாவளி அன்னைக்கு நல்லா வந்து வண்ண வண்ண விளக்குகள் போட்டிருப்பாங்க. அந்த வீடு முழுவதும் விளக்கு ஜெகஜோதியா இருக்கணும். அன்னைக்கு பார்த்தோம்னாமே அந்த வீட்டை பார்த்தா அப்படி ஒரு ஜெகஜோதியா வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஏன் அப்படி செய்யறாங்கன்னா, அன்னைக்கு வந்து மகாலட்சுமிக்கு வரவேற்பு கொடுக்கிற நாளாக அந்த தீபாவளி நாளே அவங்க நினைக்கிறாங்க. இந்த மகாலட்சுமிக்கு வரவேற்பு கொடுக்கணும்னா வீடு நல்லா நறுமணத்தோட இருக்கணும். நல்ல வீடு பார்த்தோம்னா ஜெகஜோதியா இருக்கணும். அதுக்கு தான் அவங்க அந்த மாதிரி செய்யறாங்க. ஓகேங்களா? இப்போ மகாலட்சுமி பூஜைக்கு வந்துருவோம்.
மகாலட்சுமி பூஜைனாவே அவங்க என்னென்னலாம் கடைபிடிக்கிறாங்க, வீடெல்லாம் அலங்காரம் பண்ணுறாங்களா, வீட்டில் வண்ண வண்ண கோலங்களை போட்டிருப்பாங்க. அதே போல் பெண்கள் பார்த்தோம்னா நல்ல கலர்ஃபுல்லாக பச்சை, சிகப்பு, மஞ்சள் இந்த மாதிரி ஆடை அணிஞ்சிருப்பாங்க. அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு எப்போதுமே நல்ல ஒரு நறுமணத்தோடு இருப்பாங்க. தன்னை அழகுபடுத்திக்குவாங்க, ஒரு நறுமணத்தோடு இருப்பாங்க, தன்னை ரொம்பவே அழகுபடுத்திக்குவாங்க. ஆண்கள் பார்த்தோம்னா ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பாங்க. சுக்கிர பகவானுக்கு வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல முக்கால்வாசி பேர் இருப்பாங்க. இப்படிதான் அவங்க தீபாவளி அன்னைக்கு இருப்பாங்க. பொதுவாக வந்து தீபாவளி அன்னைக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, வீட்டில் என்ன செய்வாங்கன்னா நிறைய இனிப்பு வகைகள், நெய்யினால் ஆன இனிப்பு வகைகள், அதுலேயும் மஞ்சள் கலரில், ஆரஞ்சு கலரில், அதாவது லட்டு இந்த மாதிரி வகைகள் நிறைய இருக்கும். அதே போல் நெய்யிலான கச்சோடி, இந்த பர்பி இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு, அதாவது நிறைய நெய் பலகாரங்கள் செஞ்சுருப்பாங்க. அந்த வீடுகளில் இனிப்பு வகைகள் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா மகாலட்சுமினாவே நெய்யினாலான பொருட்களை அதிகமாக விரும்புவாங்க. அதுக்கு நெய் மணக்க மணக்க என்ன செய்யணுமோ அத்தனை வகை வகையான இனிப்பு வகைகள் செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? இந்த பூஜை எப்போ நடத்துவாங்கன்னா இரவு 8 மணிக்கு மேலே தான் இந்த பூஜையை தொடங்கும். இந்த பூஜை தொடங்குறப்ப இரவு 8 மணிக்கு ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா? ஆரம்பிச்சு செய்யறப்போ வம்சா வழியாக வெள்ளியினால் செய்யப்பட்ட, வெள்ளி தகடினால செய்யப்பட்ட மகாலட்சுமி வச்சிருப்பாங்க. பரம்பரை பரம்பரையா அந்த சாமியை வச்சு சாமி கும்பிடுற பழக்கம் இருக்கும். அவங்க முன்னோர்கள் வச்சு வழிபட்ட அந்த சாமி படத்தை எடுத்து வச்சு அன்றைக்கு இரவு வழிபடுவாங்க. அதுதான் ரொம்பவே விசேஷமானது. வம்சாவளியா கும்பிட்டுட்டே வருவாங்க. பழைய படம்னு நம்ம புதுசு புதுசாக வாங்க மாட்டாங்க. வம்சாவளியா வழி வழியாக கும்பிட்ட அந்த மகாலட்சுமி படத்தை எடுத்து வச்சு பூஜை செய்வாங்க. அந்த அளவுக்கு அந்த மகாலட்சுமியை வரவேற்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. ஓகேங்களா? இந்த இரவு பூஜை இது 8 மணிக்கு மேலே தான் தொடங்கி விடிய விடிய நடந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த இரவு முழுதும் மகாலட்சுமி எந்த நேரத்துலனாலும் வந்துடலான்ட்டு கதவு திறந்தே வச்சிருப்பாங்க, மூடி வச்சிருக்க மாட்டாங்க. அன்றைக்கு என்ன செய்வாங்கன்னா ஆண்கள்லாம் நிறைய பேர் தாயக்கட்டை விளையாடுவாங்க. ஏன்னா சிவனும் பார்வதியும் இந்த தாயக்கட்டை விளையாடியதாக அவங்களுக்கு ஐதீகம், அன்னைக்கு விளையாண்டதா ஐதீகம். அதனால இந்த தாயக்கட்டை விளையாடுற பழக்கம் இருக்கு. இது ஒரு சூதாட்டமா இருந்தாலுமே இந்த தாயக்கட்டை விளையாண்டா பணவரவை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அதனால இந்த விளையாட்டுக்கு அன்னைக்கு விடிய விடிய விளையாண்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வணிகர்களாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பகல்ல நம்ம வந்து தீபாவளி கொண்டாடணும்னு சொல்லிட்டு சில கடைகள் மூடி வச்சிருவோம் வணிகர்கள்லாம். ஆனால் அவங்க அன்னைக்கு தான் கண்டிப்பாக வியாபாரம் செய்வாங்க. வணிகம் நடத்துறவங்களா இருந்தால் கண்டிப்பாக கதவு திறந்து அன்னைக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல இனிப்பு வகைகள் மற்றும் இந்த புது புத்தாடையெல்லாம் கொடுத்து அவங்கள மகிழ்ச்சி அடைய செய்வாங்க. மகிழ்ச்சி அடைஞ்சு அதில் அவங்க சந்தோஷத்தை காண்பாங்க. அதே போல் அன்றைய தினம் புது கணக்கை தொடங்குவாங்க. அப்போ தொடங்கினோம்னா, அன்றைய நாள் தொடங்கினோம்னா வருஷம் முழுதும் லாபமாக இருக்கும் என்ற நம்பிக்கை அவங்க கிட்ட இருக்கு. அதனால தீபாவளி என்று புது கணக்கை தொடங்குவாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தீபாவளிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தீபாவளி என்னாவே மகாலட்சுமிக்கு வருகை கொடுக்கிற நாள்ன்ற நம்பிக்கை வழி வழியாக இருந்து வருது. அதன்படி அவங்க ஒரு செல்வ வளத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அன்றைய தினம் வீட்டில் நல்லா பெரியவங்க வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருக்க பழைய நோட்டெல்லாம் கொடுத்துட்டு புது நோட்டை வாங்கிக்குவாங்க. புது நோட்டை வாங்கி அதன் மூலியமா ஒரு மகாலட்சுமி கடாட்சியம் கிடைச்சதா நினச்சிக்கிட்டு அந்த புது நோட்டுகளை வாங்கிக்கிற வழக்கம் இருக்கு. காலில் விழுந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு புது நோட்டை வாங்கிக்குவாங்க. இது வந்து ஒரு மிக நல்ல பழக்கமா அவங்க கிட்ட இருக்கு. காலம் காலமா இவங்க இந்த மாதிரி மகாலட்சுமியை வழிபட்டுட்டு தான் வராங்க. ஓகே, இவங்க வந்து 5 நாள் விமர்சனையாக கொண்டாடுவாங்க இந்த தீபாவளியை. தீபாவளின்னு சொல்லுவாங்க, தீபமாலிகான்னு சொல்லுவாங்க. இதுல 3வது நாள் ரொம்பவே விசேஷமானது. பசுவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பசுனாவே மகாலட்சுமி. அன்றைக்கு பசுமாட்டு சாணத்தினாலான விளக்கை வந்து ஏற்றி அதை நல்லா செஞ்சு வச்சிருப்பாங்க. விளக்கு ஏற்றி நெய்யினால தீபம் போட்டு அந்த தீபமெல்லாம் எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கன்றுவை கூட்டிகிட்டு வந்து, பசுவோட கன்று இருக்குல்ல, அதை கூட்டிகிட்டு வந்து அந்த விளக்கை மிதிக்க சொல்லுவாங்க. அப்படி செய்தால் வீட்டில் மகாலட்சுமி வந்ததாக நினைக்கிறாங்க, மகாலட்சுமியோட அருள் கிடைச்சதா நினைக்கிறாங்க. இது முக்கியமாக அவங்க செய்கிற ஒரு விஷயம். இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சு மகாலட்சுமியோட அருள் பெற்று கிடைக்கணும், மகாலட்சுமி பூஜையை விரும்பி செய்கிறவங்கள மார்வாடிகள். அவங்க கிட்ட இருந்து நம்ம இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் சந்தோஷமா நம்ம வீட்டில் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம்னா மகாலட்சுமியோட அருள் நமக்கும் கிடைக்கும். அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கும், செல்வ வளம் பெருக்கணும். மிக்க நன்றி.